நாட்டுப்புற பாட்டு தலையில புவ வச்சு தங்க நிய தலையில பூவை வச்சு தங்க நீயும் நடக்கையில் எம் மனசு மயங்குதடி என்னென்னவோ பண்ணுதடி என் மனசு மயங்குதடி என்னென்னமோ பண்ணுதடி சீக்கிரம் வாடி பக்கம் அடி என்ன வைக்க சீக்கிரம் வாடி பக்கம் அடி இன்னும் என்ன வைக்க கண்டாங்கி சேலை கட்டி கை நேரைய வளையல் போட்டு கண்டாங்கி சேலை கட்டி கை நேரைய வளையல் போட்டு கண்ணு ரெண்டில் மைய வச்சு என்ன சிரிச்சு புட்டு கண்ணு ரெண்டில் மைய வச்சு கலகளன்னு சிரிச்சு புட்டு நீயும் ஓடுற என் மனசனியோ வாட்டுற ஏண்டி நீயும் ஓடுற என் மனசனியோ வாட்டுற தலையில பூவை வச்சு தங்கானியோ நடக்க தலையில பூவை வச்சு தங்கானியோ நடக்க எம் மனசு மயங்குதடி என்னென்னவோ பண்ணுதடி எம் மனசு மயங்குதடி என்னென்னவோ பண்ணுதடி சீக்கிரம் வாடி பக்கம் அடி இன்னோ என்ன வைக்க சீக்கிரம் வாடி பக்கம் அடி என்னோ என்ன வெக்காம் அன்பு நேசங்களே விரும்புங்கள் பகிருங்கள் தொடருங்கள் அன்புடன் தா தமிழ்தங்கராக்கி